வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஹெல்த்தியான ஒரு சட்னி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நூக்கல்னாவே யாருமே சாப்பிட்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. நூக்கல் வந்து குருமா பண்ணுவாங்க, பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணலாம். நான் வந்து நூக்கல் கொண்டு நான் வந்து சட்னி அரைச்சிருக்கேன். இது நூக்கல் சட்னின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நூக்கல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீரிழிவு நோயை வந்து நூக்கல் வந்து கட்டுப்படுத்தும்ட்டு சொல்கிறாங்க. இப்போ நூக்கல் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நூக்கலில் பச்சை மிளகா சேர்த்து நம்ம சட்னி அரைக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, நூக்கல் ஒன்று. அது நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுட்டு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, அடுத்து வந்து நூக்கல், இது ரெண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெயில் தான் இதை வத வதங்கணும். நூக்கல் வந்து பச்சை வாடை போக கலர் மாற பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நீங்கள் வதக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறது வந்து ஒரு வித சுவையை கொடுக்கும். அந்த பச்சை மிளகாய் வந்து பச்சை மிளகாய் சட்னி இருக்குது, வரமிளகாய் சட்னி இருக்குது.
போடுமா.
அது வந்து ஒரு வித சுவையை கொடுக்கும். வரமிளகாய் போட்டு ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறதுனால பச்சை மிளகாய் போட்டு சட்னி அரைக்கலாம். பச்சை மிளகாய் சட்னினே ஒரு சுவையை கொடுக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தக்காளி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நூக்கலையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டேன். இப்போ வதங்கினதை வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் கூட நமக்கு தேவையில்லை. தாளிக்கக்கூடிய ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதுமானது. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. சுருள சுருள நல்லா வதங்கினதும் ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அனைத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட முடியாது. சாதத்திற்கு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். நூக்கல் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்து தரலாம். நூக்கல் சட்னிக்கு சுட சுட இட்லி, பஞ் பஞ்சு போல் இட்லி வச்சு இந்த சட்னி வச்சோம்னா பத்து இட்லி, நாலு இட்லி சாப்பிட்றவங்க பத்து இட்லி கூட சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சமையல் டிப்ஸ் பார்த்துக்கலாம். வாழை இலையில் நீங்கள் சாப்பாடு கட்டணுன்னா வாழை இலையை வந்து லைட்டாக நெருப்பில் வந்து அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சு லைட்டாக வாட்டிடுங்க. ரொம்ப ஹீட்டு வேண்டாம், லைட்டாக ஹீட்டாக ஹீட்டு வாழை இலை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி லைட்டாக காமிச்சு நீங்கள் வாழை இலையில அந்த நடு தண்டை லைட்டாக தட்டி விட்டுட்டு நீங்கள் சாப்பாடு கட்டுனீங்கன்னா இலை கிழியாமல் இருக்கும். அப்பளம் வந்து சிலவங்களுக்கு எண்ணெய் சிக்கலோடு வரும். அதற்கு காரணம் வந்து ஒன்றே ஒன்று தாங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு எண்ணெய் நல்லா காய விட்டு நீங்கள் அப்பளத்தை பொரிச்சிங்கன்னா அப்பளம் எண்ணெயிலேருந்து பொரிஞ்சு மேலே வந்து நிற்கும் உடனே.
அதில் வந்து எண்ணெய் சிக்கு இருக்காது. சரியாக எண்ணெய் காயாமல் நம்ம அப்பளம் பொரித்தோம்னா அப்பளம் முழுவதும் எம் எண்ணெய் வந்து சிக்கு இருக்கும். அப்படி நீங்கள் வந்து அந்த மாதிரி செய்யாதீங்க. அப்படி பொரித்த அப்பளத்தில் டிஷ்யூ பேப்பரில் ஒத்தி எடுத்து எண்ணெயை எடுத்துடலாம். அதே மாதிரி வடை, வடையில் உப்பு அதிகமாகிடுத்தனா கவலையே வேண்டாங்க. உப்பு அதிகமாகிடுதா பச்சரிசியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு எவ்வளோ அளவு நீங்கள் அதிகப்படுத்துனீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பச்சரிசி மாவை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாகவும் காரமாக பச்சை மிளகாய் ஒரு அரை பச்சை மிளகாய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. மிளகு ரெண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. இதனால் வடையில் இருக்கிற உப்பு வந்து பேலன்ஸ் தருவது மட்டும் இல்லை, மொறு மொறுன்னு சூப்பராக அருமையாக மிளகு சுவையோட வடை வந்து நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழைக்காய் நான் உடனே சமைச்சு முடிக்கணும் அப்படின்றதால வாழைக்காவை ஒரு கொஞ்சம் போல் சுட தண்ணியை ஊற்றி நான் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு அதை ஸ்கொயராக கட் பண்ணி உப்பு ப புரட்டி எண்ணெயில் போட்டு எடுத்து மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு பெரட்டி பெரட்டி நான் வச்சிட்டேன். சீக்கிரமாக எனக்கு வேலை முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். பருப்பில் சாம்பார் வந்து சிலவங்களுக்கு வந்து கொல கொலன்னு வந்துடும். எப்போவுமே சாம்பாருக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு கப்பு எடுத்துக்கோங்க. பருப்பு வைக்கிறதா இருந்தால் அந்த பருப்பு வந்து பருப்போட அளவு கம்மியாக இருக்கணும். ரொம்ப அளவுக்கு மீறி நம்ம பருப்பு வச்சு வேக வச்சு சாம்பார் வைக்கிறது வந்து இட்லிக்கு நல்லா இருக்கும். சா சாத சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அது சுவை வந்து அருமையாக இருக்கும். நூறு கிராம் வந்து நான் சாம்பாருக்கு பாசிப்பருப்பு எடுத்தேன்னா பாசிப்பருப்பில் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்தோன்னே சாம்பார் வெங்காயம் போடணுன்ட்டு இல்லை. பெரிய வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், சீரகம் தூள் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. அடுத்து காய்கறியெல்லாம் வேக வைக்கும்போது அதில் சாம்பார் வெங்காயம், பூண்டு சேர்த்துருங்க, தக்காளி சேர்த்துருங்க, மறுபடியும் சேர்க்கணும். அதே மாதிரி அதில் சேர்க்கக்கூடிய சாம்பாரில் சேர்க்கக்கூடிய காய்கறி அனைத்தையுமே சேர்த்துருங்க. புளி கொஞ்சமாக விட்டுட்டு சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதை வேக வச்சு அடுத்து பருப்பு மசிச்சு கலந்துருங்க சாம்பாரோட. கொத்தமல்லி நல்லா தாளித்து செய்யும்போது கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெந்தயம், வரமிளகாய் போட்டு தாளித்தம் செஞ்சுட்டு கலந்து வச்ச சாம்பாரை வடைச்சட்டியில் நீங்கள் சேர்த்துருங்க. கம கமன்னு அருமையாக சாம்பார் ரெடி ஆகிடும். சாம்பாரை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அடுத்து வந்து தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம் சரி விகிதத்தில் எடுத்துட்டு வறுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி அதையும் சாம்பாரில் சேர்த்துருங்க. மணம் தூக்கலாக இருக்கும். இறக்கும்போது நிறைய கொத்தமல்லி ஒரு கை பிடி வந்து எடுத்து பொடியாக கட் பண்ணி நம்ம வேக வச்ச சாம்பாரை அந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். கம கம மண மண ஹோட்டல் சுவையில் சாம்பார் வந்து இப்படி செய்து பாருங்கள். கெட்டியாக இருந்தால் சாம்பாரோட சுவை வந்து நமக்கு தெரியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நடுத்தரத்தில் இருக்கும்போது சாம்பார் சுவை தனித்து தெரியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.